கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தன் மலையில ஏறிக்கிட்டு இருந்தான். அதனுடைய உச்சியை அடைஞ்ச போது நல்லா இருட்டிடுச்சு. கால் தடுக்கி மலையிலேருந்து கீழே வேகமாக விழுந்தான். ஐயோ நம்ம சாக போகிறோம் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் ஒரு வேர் ஒன்று அவன் கையில் பட்டுச்சு. அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு தொங்குனான். கடவுளே, உன்னை நம்பாமல் இருந்ததுக்கு என்னை தண்டிச்சிடாத, இனி உன்னை முழுமையாக நம்புகிறேன், என்னை காப்பாற்று அப்படின்னு வேண்டினான். நீ என்னை நம்ப மாட்டாய் அப்படின்னு வானிலிருந்து ஒரு குரல் கேட்டது. நான் உன்னை நம்புகிறேன், என்னை காப்பாத்து அப்படின்னு வேண்டினான். மீண்டும் அந்த குரல், உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும், நீ என்னை நம்ப மாட்டாய் என்றது. கடவுளே, என்னை கைவிட்டு விடாத, இனி நான் உன்னை முழுசா நம்புவேன் அப்படின்னா அவன். சரி, நீ பிடிச்சுக்கிட்டு இருக்க வேற விட்டுடு, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னுது அந்த குரல். ஐயோ, வேற விட்டுட்டா நான் கீழே விழுந்து செத்து போயிடுவேனே அப்படின்னா. அதுக்கப்புறம் அந்த குரல் கேட்கவே இல்லை. பொழுது விடிந்தது. அந்த வழியாக வந்தவர்கள் வேரை பிடித்து தொங்கியபடி இறந்து கிடக்கும் அவனை பார்த்தார்கள். தரையிலிருந்து நான்கடி உயரத்தில் இருக்கிறான். குதித்து உயிர் பிழைத்து இருக்கலாமே, இவன் ஏன் வேரை பிடித்தபடி இறந்து கிடக்கிறான் என்று குழம்பினார்கள்.